EMRI corporate நிறுவனத்துக்கான தீர்மானம் திருச்சி கார்த்தி.
அனைவருக்கும் வணக்கம். GHS EMRI corporate நிறுவனத்திற்கான தீர்மானங்கள். கட்டாய 12 மணி நேர வேலை 8 மணி நேர வேலையாக குறைத்திட வேண்டும். 2, 108 ஆம்புலன்ஸில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு நிலையான நகல் வழங்கப்பட வேண்டும். 3, ஊழியர்கள் பற்றாக்குறையால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள 108 ஆம்புலன்ஸ்களை பொதுமக்களின் சேவைக்காக 24x7 இயக்கப்பட வேண்டும். 4, ஊழியர்கள் பற்றாக்குறை சரி செய்ய புதிய ஊழியர்கள் தேர்வு செய்து நிரப்பப்பட வேண்டும். 5, ஊழியர்கள் பற்றாக்குறையால் காரணம் காட்டி தற்போது பணியில் உள்ள ஊழியர்களுக்கு வார விடுமுறை, EL, PL விடுப்பு வழங்காமல் தொழிலாளர்களின் விரோத போக்கை கைவிட வேண்டும். 6, அரசு விடுமுறை நாட்களில் பணியாற்றி வரும் தொழிலாளர்களுக்கு இரட்டிப்பு சம்பளம் வழங்கிட வேண்டும். 7, ஜெனரல் மெடிக்கல் இன்சூரன்ஸ் மருத்துவ காப்பீட்டுத் தொகை தற்போது 2 லட்சம் ரூபாய் வழங்குவதை உயர்த்தி 15 லட்சம் ரூபாயாக வழங்க வேண்டும். 8, அனைத்து தொழிலாளர்களுக்கும் PL விடுப்பு தொகை வழங்க வேண்டும் அல்லது EL PL முறைப்படுத்தி கட்டாய விடுப்பு வழங்க வேண்டும். 9, அனைத்து ஊழியர்களுக்கு சீருடை வழங்க வேண்டும். 15 வருடங்களாக பணிபுரியும் ஊழியர்களை கௌரவப்படுத்த தனி அடையாளமாக சீருடை வழங்க வேண்டும். 10, சிறப்பு பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு சிறப்பு ஊதியம் வழங்கப்பட வேண்டும். 11, ஊழியர்கள் பற்றாக்குறையை சரி செய்து IFD கேஸை வரைமுறைப்படுத்த வேண்டும். 12, தொழிற்சங்க நடவடிக்கையால் நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்டு வேலை இழந்த 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும். 13, பாரதிய 108 ஆம்புலன்ஸ் தொழிலாளர்கள் சங்கம் ஏற்கனவே கொடுத்துள்ள கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும். நன்றி.